பணத்தடை ஏற்பட்டிருக்கிறது, பண வரவில் பிரச்சனை இருக்கிறது, கடன் பிரச்சனையால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் இதற்கு காரணம் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களும் கர்ம வினைகளும் தான். இந்த தோஷங்களையும் கர்ம வினைகளையும் குறைப்பதற்கு பிரதோஷ நாளன்று சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷ நாளன்று சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய தோஷங்கள் நீங்குவதோடு செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். இந்த பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் சிவபெருமான் ஆலயத்தில் பிரதோஷ பூஜை என்பது நடைபெறும். அந்த பூஜையில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. ஒருவேளை அந்த நேரத்தில் பூஜையில் கலந்து கொள்ள இயலவில்லை என்றால் காலையிலேயே சென்று தங்களால் இயன்ற அபிஷேக பொருட்களை சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துவிட்டு வர வேண்டும். குறிப்பாக வியாழக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷ நாளன்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக திருமஞ்சன பொடியும் மஞ்சள் தூளும் வாங்கி கொடுப்பது என்பது நல்ல பலனை தரும். வீட்டில் ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் விபூதியை பரப்பி வைத்து அதற்கு நடுவே ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அந்த நாணயத்திற்கு மேலே ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி திரி போட்டு தீபமேற்ற வேண்டும். இந்த தீபம் வடக்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். இந்த தீபத்தை சிவபெருமானுக்கு முன்பாக வைத்து ஏற்ற வேண்டும். மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள் வீட்டில் தீபமேற்றி மந்திரத்தை கூறி வழிபாடு செய்பவர்களுக்கு சிவபெருமானின் அருளோடு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கப் பெறுவதோடு மட்டுமல்லாமல் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றலாம் அல்லது வாசனை நிறைந்த மலர்களால் மாலை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் நெய்வேத்தியமாக கொண்டைக்கடலை சுண்டலை வைப்பது நல்ல பலனை தரும். ஓம் ஐம் மனோவஞ்சித சிவ சித்தாய I'm I'm ஓம். இந்த ஒரு மந்திரத்தை தங்களால் இயன்ற அளவு குறைந்தபட்சம் பதினோரு முறையிலிருந்து நூற்றி எட்டு முறை வரை கூறலாம். அப்படி கூறி முடித்துவிட்டு உங்களுடைய பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும், பணத்தடை விலக வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளன்று இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானின் அருளும் குரு பகவானின் அருளும் குபேர பகவானின் அருளும் நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பண தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும்.
இந்த தீபம் எரிந்து முடித்த பிறகு அதற்கு கீழே இருக்கக்கூடிய நாணயத்தை எடுத்து பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். விபூதியை எடுத்து தனியாக சேகரித்து வைத்து கொள்ளுங்கள். யாரொருவர் சிவபெருமானை முழு மனதோடு நம்பி பிரதோஷ நாளில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுக்கு பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும்.